அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தௌலக்கலையில வந்து ஒரு புள்ளை ஒன்று, ஸ்கூல் புள்ளை ஒன்று கடத்தப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்துல இந்த புள்ள வந்து அதை காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சு மிச்சம் காயங்களோட இன்னைக்கு வீட்டுல இருக்கிறாரு. இப்படி ஆட்கள் சமுதாயத்துல வந்து புகழப்படணும். அதே மாதிரி இதை மாதிரி சமுதாயத்துல இன்னும் ஆட்கள் உருவாகணும். அந்த அடிப்படையில நாங்க அக்குறணையில வந்திரோம். இவருக்காக குரூப்ல நாங்க போட்டிருந்தோம், இவருக்காக சின்ன ஒரு ஹெல்ப் பண்ண சொல்லி. அந்த அடிப்படையில வந்து எங்களுடைய ரிபாசுற தம்பி நஸ்ரி ஜப்பான் அக்குறணை பத்ரி மாலா இளங்கட்ட அவர் வந்து ஜப்பான்ல இருந்து உடனே கோல் அடிச்சு அவரால் ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஒன்று எங்களுக்கு தந்தாரு. பெஸ்டா நாங்க இதை தொடக்கி வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க எல்லாரும் இவரை பார்த்து இவருக்காக இன்னும் நாங்க என்னென்ன செய்யணும்னு சொன்னா சமுதாயத்துக்காக இவருக்காக கட்டாயம் செய்வோம். ஓகே.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தது முக்கியமான ஒரு விடயம் தான், எங்களோட இது அக்குறணை மற்றது கண்டி எல்லாம் ஒரு ஒரு குடும்பமாய் தான் எல்லாரும். மாஷா அல்லாஹ் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் உண்டு. இவர் ஒரு எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல தன்னுடைய ஒரு முயற்சியை தன்னை ஒரு உயிரை பணயம் வைத்த மாதிரி ஒரு முயற்சி ஒன்று செய்திருக்கிறாரு. இந்த அது என்ன இன்சிடென்ட் அது எங்களுக்குள்ள தகவல் இல்லை. இந்த விடயம் நாங்க எதை வச்சு அவதானிச்சோம்னா, இது அக்குறணையோட தொடர்புள்ள ஒரு வாலிபர், எங்களோட சகோதரர் ஷஃபான் செல்லக்கூடிய வயரிங் செய்யக்கூடிய சகோதரரோட இந்த வாலிபர் 7 வருடமாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாரு, சிறப்பாகவும் நம்பிக்கையாகவும். இந்த அமைப்புல எங்களுடைய சகோதரர் ஷூட்டினானா, எங்களோட ஜெனீவா மீடியாவை சேர்ந்த எங்களோட பிரஸ் வந்து ரியாஸ் சகோதரர் ரியாஸ் நானா, இவருடைய இந்த தைரியம் இத ஒரு ஊக்குவிக்கிற நோக்கத்துல தான் இந்த அன்பளிப்பு சுமார் 50,000 ரூபாயுடைய ஒரு அன்பளிப்பை சகோதரர் பத்ரியின் மஹல்லாவை சேர்ந்த அக்குறணை நஸ்ரி அவர்கள் ஜப்பானிலிருந்து உடனடியாக ஒரு வார்த்தை சொன்ன உடனே
දැන් අපි ඇවිල්ලා ඉන්නේ දවුලගල. ඔයගොල්ලන්ට දන්නවා මාධ්‍යයෙන් සමහර මාධ්‍යයෙන් ගියා පේර ගැනීම. ඉස්කෝල ළමයා එක්කෙනෙක් ඇවිල්ලා පේර ගැනීම එනකොට මේ මල්ලි තමයි උත්සාහ කරලා අරෂාඩ් උත්සාහ කරලා කොහොම හරි බේරන්න බැලුවා. ඒක බේරන්න බැරි වුණා. එතකොට ඇත්තටම අපි අකුරණ ඉඳලා ආවේ අපිට ඇත්තටම ප්‍රදේශ අදාළ නෑ. ජාතියක් අදාළ නෑ. සාමාන්‍යයෙන් ලංකාවේ එන කවුරුනොත් මේ වගේ මිනිස්සුන්ට මොටිවේෂන් කරන එක තමයි අපේ යුතුයකම. ඒක තමයි අපි අකුරණෙන් ඉඳලා ඇවිල්ලා අපේ ජපාන් ජපාන් රටේ ඉන්න එක්කෙනා ඇවිල්ලා 50,000 සල්ලි මුදලක් දුන්නා අපේ චූටි මාතියට. ඒක තමයි මේ මල්ලිට අපි ඒක දෙන්න ආවේ. වரும் சமூகத்துக்கு கட்டாயம் செல்றது எங்கட பொறுப்பு. காரணம் என்ன சொன்னா, எந்த இடத்துல அநியாயம் நடக்குதோ அதை கட்டாயம் நம்ம தட்டி கேட்கணும். இந்த வயதும் கூட கொஞ்சம் அந்த இந்த நடந்த இன்சிடென்ட்டை கொஞ்சம் விவரமா தெரியும்.
நான் எப்பவுமே நேரத்தோட காலைல 7 மணிக்கெல்லாம் போயிட்டுருவேன். 7 மணி 6:30க்கெல்லாம் போகிறேன். நான் நேற்று கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போகிறதுக்கு. ஒரே 7:20 சிடி பஸ் வந்துச்சு. அதனால நான் இந்த வண்டியோட இந்த இந்து வண்டியோட எப்பவுமே இந்த நிகா ஸ்கூல் வண்டி இருக்கிறாங்க. அது பிள்ளையார் போவாங்க எப்பவுமே. ஐந்தில் போகிற நான் இப்போ மீறியா இல்லை. இப்போ நான் இன்னொருத்தர் ஐந்து அங்கிள் ஒன்று இருந்தார், அவரோட பேசிக்கொண்டு இருந்தேன். மாமாவோட பேசிக்கொண்டு போது அந்த பிள்ளை ரெண்டு பேரும் போனாங்க முன்னுக்கு. அப்புறம் நான் பேசிக்கொண்டு கொஞ்சம் முன்னே போய்த்த பிறகு கருப்பு வேணும்னு வந்துச்சு வடி வந்து நிப்பாட்டினான். நிப்பாட்டிட்டு ஒருத்தன் இறங்கினான். இறங்கி புள்ளைய போய் பாஞ்சு பிடிச்சான். பிடிச்சி வாய் பொத்தி இருந்து எடுக்கிறதுக்கு போல கண்டோடனே ஓடி போயிட்டு போயிட்டு அவனை விசில் அடிச்சு அடிச்சு கருப்பு போட்டு ஆனால் வெளியே போட்டு அது பிள்ளைக்கு மேலே தான் கொடியை.